Muthuselvam weatherman YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஐந்து மணிக்கு தாடி என்பது பதிவு செய்யப்படுகிறது. சரியாக நேற்றைய தினம் அதற்கு முந்தைய தினம் தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு நம்ம சேனலால் முடிந்த அளவில் ஒரு இரநூறு குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நம் செய்து கொடுத்திருக்கிறோம். நம்மளுடைய muthuselvam weatherman WhatsApp group மூலயமாகவும் நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலயமாகவும் செய்து கொடுத்திருக்கிறோம். அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. உண்மையாகலுமே எவ்வளவோ யூடியூப் சேனல்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு பொதுமக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் அவர்களுடைய அளவற்ற சேவைகளை பார்க்கும்போது எனக்கே பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். இல்லையென்றால் அந்த இரநூத்தி இருபத்தைந்து குடும்பங்களுக்கும் அவ்வளோ அத்தியாவசிய பொருட்களை செய்து கொடுத்திருக்க முடியுமா அப்படின்றத யோசிக்கும்போது சந்தேகம்தான். எல்லாரும் எல்லாரும் முன்னெடுத்தீர்கள், எல்லாரும் எல்லாரும் உதவி செய்தீர்கள். அந்த உதவி செய்த நல்ல உள்ளங்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்று வரையிலும் தமிழ்நாட்டில் மழை பெய்கிறது என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். தர்மமும் தானமும் தலையை காக்கும் என்பது ஆயிரம் வருடங்கள் அல்ல, பத்தாயிரம் வருடங்கள் அல்ல, வரலாறே பேசுகிறது. ஆக நீங்கள் செய்த தர்மமும் தானமும் உங்களுடைய தலைமுறையை காக்கட்டும். வானிலை அறிக்கைக்குள்ளே செல்லலாம். தற்போதைய நிலவரப்படி இலங்கையை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து சுமத்ரா தீவு வரையிலும் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கிறது. இதுதான் குமரிக்கடலிலிருந்து இலங்கை அருகே அமையப்பெற இருக்கிறது. மீண்டும் மீண்டும் உங்களிடம் ஒன்று சொல்வது, தென் மாவட்ட மக்கள் இந்த அறிக்கையை பார்க்கும்போது பீதியோ அச்சமோ அடைய வேண்டாம். தகுந்த முன்னேற்பாடுகளுடன் இருங்கள். அவ்வளோதான் நான் என்னால் சொல்ல முடியும். வரும் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் இலங்கையை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளுக்கு மீண்டும் ஒரு காற்று சுழற்சி வருகிறது. ஆனால் இது சற்று தொலைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உறுதியான நிலவரம் இனி வரக்கூடிய நாட்களில் தான் தெரிய வரும். அதோடைய நகர்வு, அதோடைய அமைப்பு. இப்போதைக்கு அது தொலைவில் வந்தாலும் கூட வலுப்பெற்ற நிலையில் அரபிக்கடலில் சென்று வட இந்திய குளிரலையால் அதை பின்னுக்கு தள்ளப்பட்டு லட்சத்தீவு அருகே நிலை பெற்று லட்சத்தீவிலிருந்தும் கேரளா அருகே மீண்டும் வரும். நான் ஒன்று போன நிகழ்வில் ஒன்று ஒரு இதை பற்றி நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். என்னென்னா, குமரிக்கடலில் இருப்பதை விட திருவனந்தபுரம் போனால் தான் மழையோட தீவிரத்தன்மை தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். ஆனால் குமரிக்கடலில் இருக்கும்போதே இந்த அளவுக்கு மழையை கொடுத்துருச்சு. திருவனந்தபுரம் இந்த நிகழ்வு போனதுன்னா ரொம்ப அதிகப்படியான மழையை கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த நிகழ்வு திருவனந்தபுரம் போயிருந்ததுன்னா நேரம் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலியில் எந்த அணையும் தண்ணீரை இவ்வளோ சேமித்து வைத்திருக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் நூற்றி பதினெட்டு அடி மணிமுத்தாறு. ஆனால் எதற்கு இவ்வளோ அடி வைத்திருக்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. இப்போதே மழை வரப்போகிறது, இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலேயும் மழை வரப்போகிறது. அணையிலிருந்து நாள்தோறும் அவர்களால் எவ்வளோ திறக்க முடியுமோ கண்ணாடி வீதம் மக்களுக்கு பாதிப்பில்லாமல் திறந்து விட்டால் என்ன? நூற்றி பதினெட்டு அடியை மழை நின்றவுடனே அன்றே நிறுத்திவிட்டார்கள். இப்போதெல்லாம் என்னதான் ஆனாலும் கூட தண்ணீரை வெளியேற்றி விட வேண்டியதான் என்னுடைய கோரிக்கை.
இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு மழை இருக்கிறது. இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் மீண்டும் தென் தமிழக மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதீத கனமழை, அதிதீவிர கனமழை வரையிலும் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் வருவதற்கான வாய்ப்புகளும் முப்பத்தி ஒன்று தேதிகளில் வருவதற்கான வாய்ப்புகளும் ஜனவரி முதல் வாரம் முழுவதும் மழையும் தொடர்ச்சியாகவே இருக்கிறது. இந்த லிஸ்ட்டில் இன்னும் கூடுதலாக நிறைய மாவட்டங்களை இணைக்க வேண்டியிருக்கிறது. போன முறை நான்கே மாவட்டங்கள் தான், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி. இந்த நான்கு மாவட்டங்கள்லாம் போன முறை அதிகமான மழை இருந்தது. இந்த சுற்றில் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவு காணப்படும். தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவு காணப்படும். தேனி மாவட்டத்திலும் நல்ல மழைப்பொழிவு காணப்படும். குறிப்பாக நான் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களை அறிவிக்கிறேன். இந்த மாவட்டங்கள்லாம் ஏரி உர ஏரி குளங்கள் நிரம்பும். இப்போது ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய நூறு சதவீதம் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் ஏரி குளங்களில் உடைப்பு ஏற்படும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உடைப்பு ஏற்பட்டு தானே ஆகணும். இப்போ ஏற்கனவே ஒரு மழை பெய்து ஏரிகளை நிரப்பி விட்டது. இன்னும் ஏரிகளுக்கு தண்ணீர் மடமடன்னு வந்தால் அந்த தண்ணியெல்லாம் எங்கே போகும்? எங்கேயாவது உடச்சி ஊருக்குள்ளே தான் வரும். ஆக அந்த ஊருக்குள்ளே வராத வகையில் தடுக்கணும்னா இப்போயே அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். சரியாக புயல் நாளைக்கு வரப்போகுது, மழை நாளைக்கு பெய்ய போகுதுன்னா இன்றைக்கி நைட்டு த நடவடிக்கை எடுத்து ஹெலிகாப்டர்லாம் கூட்டு வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை எல்லா டீமையும் கூட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. மூணு நாட்களுக்கு முன்னாடி மக்களுக்கு இதுன்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு டிவியோ ஃப்ரிட்ஜஸோ எதுவோ எலக்ட்ரானிக்கல் பொருள்லேருந்து எல்லாமே பாதுகாக்க முடியும். ஆனால் நம்ம அதை செய்வதில்லையே என்று தான் நான் செய்கிறேன் நான் சொல்லிக்கிறேன். புயலோ பெருமழையோ வரப்போகிறது, வரகின்ற மாதிரி இருக்கிறதுனா நீங்கள் முதலில் வரு வருகிறதோ இல்லையோ அது திசை மாறி போனாலும் நல்லதான். ஆனால் அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் என்ன என்று தான் என்னுடைய கேள்வி. எடுத்தால் என்ன? பொதுமக்கள் குறிப்பாக நான் என்ன மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ குறிப்பிட்டு கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடெல்லாம் வருதுல்ல, இந்த குறிப்பிட்டு கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் தேனி மற்றும் மதுரை இந்த மாவட்டங்களில் மழையினால் பாதிப்பு இருக்கும். இப்போ மதுரையும் தென் மாவட்டங்களில் இணைகிறது, விருதுநகர் மாவட்டம் இணைகிறது, இவர்களும் மழையினால் பாதிக்கப்பட போகிறார்கள். அப்படி இருக்கிறனால இவர்களுக்கெல்லாம் பெய்யக்கூடிய மழைகள் ஏரி குளங்களை நிரப்பக்கூடிய மழையாகவே இருக்கும். அவர்களுக்கு எங்கும் உடைப்பு ஏற்படாது, ஊருக்குள்ளே தண்ணி போகாது. ஆனால் தென் மாவட்டங்கள் அப்படி அல்ல. அந்த அந்த அத்தனை மாவட்டங்களை காட்டிலும் உங்களுக்கு தான் மழை அதிகம். மீண்டும் திருநெல்வேலிக்கு தான் மழைப்பொழிவின் தாக்கம் என்பது அதிகரிக்கப் போகிறது. இடைவிடாது கனமழை அந்த தேதிகளை இருக்கக்கூடும். தொடர்ச்சியாக இரவில் ஒரு பனிரெண்டு மணி நேரம் தொடர் கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது தென் திரு தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில். நாம் பிரார்த்திப்பது ஒன்றே ஒன்றுதான், தென் மாவட்டங்களுக்கு நிகழ்வு வருவதை விட சற்று தீவிரமடைந்து டெல்டாவை நோக்கி நகர்ந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு உண்மையாகவே பேச வேண்டும்னா நிறைய புரளிகளை கிளப்பி விட்டார்கள். புதுக்கோட்டைக்கு புயல் வருகிறதாம், நாகப்பட்டினத்திற்கு புயல் வருகிறதாம், புதுச்சேரிக்கு புயல் வருகிறதாம் என்பது ஏகப்பட்ட புரளிகள். நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க.
நான் நிறைய பேர்கிட்ட நிறைய அறிக்கைகள்கிட்ட கொடுத்து நிறைய பேர்கிட்ட சொன்னேன், இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க, பெரிய நிகழ்வெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, உங்களால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற கேள்வி கேட்டதுக்கு தான் நிறைய விதமான பதில்கள் வந்தது. நான் அதையெல்லாம் தாண்டி இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இன்னமும் நான் அதை தான் சொல்கிறேன். டெல்டாவுக்கு புயல், தமிழ்நாட்டுக்கு ஒரு தீவிர நிகழ்வு, எங்கே தீவிர நிகழ்வு, எந்த தீவிர நிகழ்வு வரப்போகிறது நீங்கள் சொல்லுங்கள். தீவிர நிகழ்வு ஏதாவது ஒன்று கை ஏதாவது இப்போ வந்து இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே ஒரு தீவிர நிகழ்வு நம்ம பக்கம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ண வராது. எப்படி வரும்? டெல்டா கிட்ட எப்படி தீவிர நிகழ்வு வரும்? ஆனால் வரும்னு சொன்னாங்க. எப்படி வரும்? ஐடிசிசெட் இன்ட்ரோ டிராபிக்கல் கன்வெக்ஷன் எப்படி இதை சாதகப்படுத்தும் உங்களுக்கு? ஆக தென் மாவட்டங்களை நோக்கி வந்தாலும் அரபிக்கடலில் போய் தான் வலுப்பெறுன்று நான் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிகழ்வும் வலுப்பெற்று வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது இப்போதைக்கு. எவனோ யாரோ இது தமிழ்நாட்டில் உயர்ந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் எப்படின்னா அவங்களுக்கு என்ன வருதோ அதை அப்படியே சொல்கிறது. நான் என்னமோ நாங்கள் தான் கணிப்புகளில் பெரிய இப்போ கணிச்ச மாதிரி வேணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நாங்கள் நல்ல தயவு செய்து பொதுமக்களை பொறுத்தவரையில் பீதி ஏற்படுத்தி அச்சத்தை ஏற்படுத்தி வைக்க வேண்டாம். உள்ளதை சொல்வோம். அரபிக்கடல் பகுதியில் நிகழ்வு இருக்கிறது, தென் மாவட்டங்களில் இருபத்தி நான்கு மணி நேரம் தொடர்ச்சி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிடுவோம். அணைகளை திறந்து விடுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். இன்றைக்கே திறந்து விட்ருங்க. அணைகளை மு குறைந்தபட்சம் எவ்வளோ பாதிப்பு இல்லாமல் திறக்க முடியுமோ அவ்வளோ திறந்து விடுங்க. அப்படி திறந்து விடலை அப்படின்னா ஒரே நாள் நைட்டில் ஒரு நைட்டோட நைட் அணையை திறங்க. எல்லா அணையும் ஒரே நாளை திறங்க. கிட்டத்தட்ட அணையிலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தண்ணி வரும். பொதுமக்கள்லாம் அடிச்சுட்டு போட்டோம். அதான் நடக்கும். நாங்கள் சொல்வதெல்லாம் வானிலை தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கு ஒரு அரசாங்கமாக பார்த்து அவங்க நடவடிக்கை எடு, நாங்கள் எங்களுக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம், ஆனால் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலாம்ல. சென்னை வானிலை மையம் என்ன அறிக்கை கொடுக்கிறதோ, இந்திய வானிலை மையம் என்ன அறிக்கை கொடுக்கிறதோ அதற்கு பிறகு அறிக்கை, அதற்கு பிறகு தான் நீங்களே முன்னறிவிப்புகளை முன்னெச்சரிக்கைகளை எடுக்கிறீர்கள். சரி, இந்த மார்கழி மாதம்னு ஒன்று இருக்குல்லங்க. இந்த மார்கழி மாதத்தில் குறைந்தபட்சம் பதினைந்து நாட்கள் மிக அதிகமான மழை நாட்கள். அடுத்து ஒரு பத்து நாட்கள் மிக அதிகப்படியான மழை நாட்கள். இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து ஜனவரி ஆறு ஏழு வரைக்கும் மிக அதிகமான மழை எதிர்கொள்வதற்கு தயாராக இருங்கள். நன்றி, வணக்கம்.